இப்போ விஜய்க்கு ஆதரவான செய்தி, இந்த பவுன்சருங்க விஷயத்தில் பவுன்சருங்க இதில் பொய் வழக்கு போட்டிருக்காங்கன்னு ஏற்கனவே செய்தி வந்தது. இப்போ பாருங்கள், புகார் கொடுத்தவனை போய் பேட்டி எடுக்கிறாங்க. புகார் கொடுத்தவனை நீ எப்போ பண்ண, எங்கே இருந்த, கூட்டத்துக்கு எப்போ போன அப்படின்னுலாம் கேள்வி கேட்குறாங்க. அந்த புகார் கொடுத்தவன் எப்படி திரு திருன்னு முழிக்கிறான்னு பாருங்கள். அவன் பேசுகிறத பார்த்த உடனே சதிலையும் அவன் பொய் புகார் கொடுத்துருக்கான். இந்த வீடியோவை பாருங்கள்.
நான் திடல்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அவ்வளோதான்.
இப்போ பிரதர், நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தியோதயா ட்ரெயின் வந்து மதுரைக்கு ஒம்பது மணிக்கு தான் ரீச் ஆகுது. நீங்கள் ஒம்பது மணிக்கு மாநாட்டுக்கு ரீச் ஆனால் தான் சொல்கிறீங்க. அது எப்படி கணக்கு எனக்கு புரியல.
இதோட ஆஃப் பண்ணிக்கோங்க, நான் எதுவும் பேச விரும்பல.
இல்லை இல்லை.
அதுக்கப்புறம் அவங்க அம்மாவிட்ட பேசுகிறாங்க. அம்மாட்ட கேட்குறாங்க, நீங்கள் அங்கே போனீங்க ஆதாரம் இதுன்னு. அந்த அம்மாவும் முழிக்குது.
வச்சிருப்பாப்ல, அதை காமி தம்பி போதும் எனக்கு, நீ தரக்கூட வேணாம்.
இப்போ ஃபோனே இங்கே இல்லைங்க. சத்தியமாக இது என் ஃபோனு, என்னுடைய ஃபோனு தான் இங்கே இருக்குது.
இல்லை, அந்த பையனுக்கு ஃபோன் அடித்தேன், அந்த தம்பியோட நம்பர் தான் பெட்டிஷனில் எழுதிருக்கீங்களா, அடித்தேன்.
ஆமாம் ஆமாம், அடித்த ஃபோன் இங்கே இல்லை.
அது பாப்பா பேசுனுச்சு.
அது ஃபோன்.
இல்லை, அதில் இருக்குமே, அதுலேருந்து ஒரு ஃபோட்டோ அனுப்ப சொல்லுங்கன்னு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சியா?
ஏற்கனவே சொன்னேன், இந்த புகார் கொடுத்தவன் அந்த வீடியோவில் இல்லைன்னு. அதனால் இந்த புகார் விஜய் பவுன்சருங்க மேலே என்னை தாக்கினார்கள்னு கொடுத்த புகார் வந்து dmk திராவிட மாடல் இவங்க உருவாக்கியிருக்கான் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்காங்க. ஸோ விஜய் பவுன்சருங்களை மேலே திமுக திட்டமிட்டு, stalin திட்டமிட்டு விஜயை முதல் குற்றவாளி ஆக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட புகார் தான் இது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது பிரேமலதா. பிரேமலதா என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வேற தாக்குறாங்க விஜய். அவங்க தான் சொன்னாங்க, கேப்டனை யார் குருவாக ஏற்றுக்கிட்டாலும் அவங்க வந்து படத்தை போடலான்னாங்க. ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சோம். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, விஜய் வந்து இப்போ கேப்டனை வந்து அண்ணன் சொல்லிட்டாரு, அவர் அவருக்கு தம்பி தான், எனக்கும் தம்பி தான் அப்படின்னாங்க. இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அவங்க, விஜய் பற்றி கேட்டான்னு விஜய் பற்றி தான் கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா, விஜய் பற்றி என்கிட்ட கேட்காதீங்க.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், பிரஸ்ஸுக்கு இதை தவிர வேற கேள்வியே இல்லையா? நானும் இல்ல இல்ல ஒரு நிமிஷம், தமிழ்நாடு முழுக்க டெய்லி பிரஸ்ஸை சந்திக்கிறேன். இந்த ஒரு கேள்வியை தவிர வேற கேட்க மாட்டேங்கிறீங்க. ரெண்டே கொஸ்டின் தான் நான் டெய்லி பிரஸ்ஸை சந்திக்கிறேன். ஒன்று கூட்டணின்றீங்க, இல்லை விஜய்ங்கிறீங்க. ஸோ அந்த ரெண்டுக்கும் இனிமேல் என்கிட்ட யாரும் பதில் கேட்காதீங்க.
ஆக ஏன் விஜய் மேலே இவ்வளோ கோவம் வருது அப்படின்னா, இங்கே stalin கீ கொடுத்துட்டார், பிரேமலதாவுக்கு ஃபோன் பண்ணிட்டார். என்னம்மா நீ விஜயை தம்பிங்கிற, அந்த ஆள் என்னை மாமாங்கிற, நீ என்னை தம்பிங்கிற, விஜயை என்ன மதிமுகவை தூக்கிட்டு உனக்கு ஒரு பத்து சீட்டு கொடுக்கலான்னு பார்த்தா அதை கெடுக்க பார்க்குறியான்ட்டு. பாராட்டி பேசாத விஜய், பேசுனா உங்களை கூட்டணியில் கிடையாது. அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, விஜயை பற்றி என்கிட்ட கேட்காதங்கிறாங்க. அவங்க எப்போவுமே அது சீட்டு ப்ளஸ் பணம் இருந்தால் தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு விஜயகாந்தெல்லாம் பொருட்டே கிடையாது. அதனால தான் விஜயகாந்த் அவர் அண்ணன்னு சொன்னதுக்கப்புறமும் எனக்கும் தம்பி தான் சொன்னதுக்கப்புறமும் ட்ராக் ஏன் மாறுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, stalin போட் பண்ணிட்டார். stalin வேலையே என்னென்னா, விஜய்க்கு ஆதரவாக யார் பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் பிடிக்கணும், விடக்கூடாது, எப்படியாச்சும் ஜெயிலில் தள்ளணும், முதல் குற்றவாளியாக சேர்த்தாச்சு அப்படின்னு கனவு காண்கிறார்.
அதனால் விஜய் வந்து உங்கள் முதல் குற்றவாளின்னு சொல்லி கைது செய்யட்டும். அப்புறம் ஸ்டாலினுடைய இது என்ன ஆகுதுன்னு பாருங்கள். நீங்கள் ஸ்டாலினுடைய அரசியல் எப்படி இதாகுதுன்னு பாருங்கள். அவரை நீங்களே பெரியாளாக்கி விட்டுறாதீங்க. அதனால் முதல் குற்றவாளின்னு போட்டது முட்டாள்தனம்.